ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் யாரும் இந்த வெயிலுக்கு தெரிய வேணாம். வெயில் கூடாது, நல்ல வெயில் இல்லது. நான் வெயிலால் தான் நேற்று மயக்கம் போட்டு விழுந்தேன். விழுந்ததால் இப்போ நான் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறேன். சரியான வெயில் அடிக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ தாகத்துக்கு மேலே தண்ணி குடிக்கணுமோ அவ்வளோத்துக்கு மேலே வெயிலில் திட்டாக்கள் அவ்வளோ பேரும் தாகத்துக்கு மேலே தண்ணி குடிங்க. கட்டாயம் தண்ணி குடிக்க வேண்டிய ஆட்கள் சின்ன சிறுவர்களும் முதியோர்களும். இப்போ எங்களையும் தாக்கிட்டுது. நிறைய பேர் இந்த மன்னார் ஆஸ்பத்திரியில் தண்ணி இல்லாமல், அதாவது தண்ணி குடிக்காமல் தான் இப்படி வேலை செய்தால சோசியல் ஒர்க் அதுன்னு சொல்லி திட்டுறது அம்மாக்களும். கட்டாயமான கருத்து என்னென்னு கேட்டால், அனைவரும் நன்றாக தண்ணி பருகவும். தண்ணி பருகலைன்னு சொன்னால் இந்த வெயிலுக்கு தாக்கு பிடிக்க இயலாது. எவ்வளோவுக்கு இதாக செய்யணுமோ. ஆனால் நேற்று காலையில் சரியான வெயில். கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரை நான் இது பார்க்கல, செல்சியஸ் பார்க்கல. திடீர்னு காலையில் நல்ல ஒரு நேரத்தில் வந்து எனக்கு தலை சுற்றி சுற்றிக்கிட்டு இருந்து. அப்போ நான் எதிர்பார்க்கல. சரியா 10 மணி 10:30க்கெல்லாம் தலை சுற்ற வலிக்கிட்டு. அப்போ நான் என்ன, அப்போ நான் வீட்டை வந்து கொண்டிருக்கும்போது திடீர்னு ஒரு எனக்கு அந்த மோட்டர் சைக்கிள் ஓடிலாம் போயிட்டேன். நான் பைக் ஓட்டுறது பெரிய கஷ்டமாக இருந்தது. அப்படி இருந்து கூட ஓடி தான் வந்தேன். நான் வீட்டை ஓடி வந்து டக்குன்னு விழுந்துட்டேன். கீழே விழுந்தோடனே இது அம்மாக்கள் தான் என்னை எழுப்பி உடனே ஆஸ்பத்திரிக்கு இது செய்து மனுஷி என்னை எழுப்பி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்து சேர்த்தான். இப்போ நான் இது ஆஸ்பத்திரியில் தான் இருக்கிறேன். ஆஸ்பத்திரியில் இந்த வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். பாருங்கள் மக்களே. அடுத்தது நீங்கள் நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி தான் முதல் காரணம். தண்ணியை குடிக்காம விடாதீங்க. தண்ணிக்கு.